வாழ்க்கையை வளமாக்கிய என் குரு சிவவாக்கியனின் பாடல் படிப்பதில் மகிழ்ச்சி. மண்ணும் நீ அவ்விண்ணும் நீ மறிக்கடல்கள் ஏழும் நீ எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ கண்ணும் நீ மணியும் நீ கண்ணுள் ஆடும் பாவை நீ நன்னும் நீர்மை நின்ற பாதம் நன்னுமாறு அருளிடாய். எனக்குள்ள கடவுள் வெளியே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, வெளியும் அதுதான், மண்ணும் நீ தான், அந்த விண்ணும் நீ தான், மறிக்கடல்கள், மேடான பகுதி, கண்டங்கள் 7 அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. 5 பெரிய கண்டம், 2 சின்ன கண்டம்னு சொல்லி சொல்லி வச்சுருப்பாங்க. உடம்புக்குள்ளும் சக்கரங்கள் 7. திருக்குறளில் கூட பார்த்தீங்கன்னா மேலே 4 கீழே 3 7 ஒரு விசேஷமாக பண்ணி வச்சுருப்பாங்க. மறிக்கடல்கள் ஏழும் நீ, எண்ணும் நீ, நம்பராக இருக்கிறதும் அதுதான், எழுத்தும் நீ. ஏன் எண்ணும் நீ என்ன இடைவிடாமல் கடந்து தொடர்ந்து போயினே இருக்குது, அதனால் அது எண்ணுமா இருக்குது, எழுத்துமா இருக்குது, அதை வடிவமாக்கி தரத்தாகவும் இருக்குது, இசையாகவும் இருக்குது, சத்தமாகவும் இருக்குது. இந்த 3 தமிழ்லாம் சொல்லணும்ல, அந்த மாதிரி இசைந்த பண்ண எழுத்தும் நீ, கண்ணு நீ, கண்ணாதான் கண்ணு உள்ள இருக்கிற நீல பாப்பா மணியும் நீ, இதை ரெண்டும் சேர்ந்து ஆடுற அந்த பாவையாக இருக்கிறதும் நீ தான். நன்னும் நீர்மை நின்ற பாதம், உன்னை அடையிறதுக்காக எனக்கு பாதமாக தந்த நின்ற பாதம் எப்படி எவ்வளோ விசேஷம். அதை நன்னுமாறு, அது எண்ணுமாறு, அதை உணருமாறு, அதை புரிந்து கொள்ளுமாறு, அதோடு இணைந்து இருக்கிற மாதிரி அருடாய். கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதன் ஆணவமற்று போயிடுவான். ஏன் அப்படின்னா தனக்குன்னு வடிவம் வச்சுக்காத அந்த கடவுள் எங்குமா வியாபிச்சிருக்கிற இது, அதுக்குன்னு ஒரு வடிவம் என்ற ஒரு ஆணவம் கூட இல்லை. படைக்கப்பட்ட படைப்பின் மேலே ஏற்பட்ட ஆணவம், அது மேலே ஏற்பட்ட கர்மம், அது மேலே ஏற்பட்ட மாயை, இதுதான் நம்மளை ஆட்டி படைக்குது. அதனால் அந்த மாதிரி வானா உனக்கு ஈடாக்கு, உன் அருளுக்கு என்னை ஈடாக்கு, உன் அருளுக்கு என்னை சரியாக்கு, எவ்வளோ வரம் நீ. அதனால் என் குரு ஆணவம் இல்லாமல் இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடறான். எல்லாம் அதுதான். சரி, அப்போ எல்லாம் அது எது அது இல்லை, அறியும் அல்ல, அயனும் அல்ல, அப்புறத்தில் அப்புறம். நீங்கள் அரின்னு வரி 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 பண்ணி வச்சிருக்கீங்களே, அது அது இல்லை. அயன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அதுவும் அது இல்லை. கருமை செம்மை வெண்மை கடந்து நின்ற காரணம், அப்படி இப்படி எப்படிமா இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கிற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல, பற்று மீன்கள் பற்று மீன். அது பெருசும் இல்லை சின்னதும் இல்லை, யார் பற்ற முடியுமோ அவங்கெல்லாம் பற்றிக்கோங்க. துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. துரியமும் அப்படின்னா எண்ணங்களில் நாம் வந்து துரியம், அநியாயத்துக்கு எண்ணம் என்னவோ, கற்பனை வளத்தில் போய் தன்னை கடந்து கற்பனை பண்ணிவிடுவோம். கிட்டத்தட்ட பைத்தியம் ஆகிடுவோம், மென்டல் ஆகிடுவோம், எனக்கு புரிஞ்சிச்சுன்ற ஒரு திமிர் ஆகிடுவோம். நான் சரி மற்றவங்கெல்லாம் தவறுன்ற ஒரு ஆணவம் வந்துடும். அது கூட அது இல்லை. அதெல்லாம் இல்லாமல் தூரம், ரொம்ப தூரம். எண்ணங்களால் அது ரொம்ப தூரம். எண்ணங்களால் அதை அடைய முடியாது, நினைப்பால் அதை அடைய முடியாது, மனதால் அதை அடைய முடியாது. அவ்வளோ விசேஷம். நல்லா பார்த்துக்கோங்க. அரியல்ல, அயனுமல்ல, அப்புறத்தில் அப்புறம், கருமை செம்மை வெண்மை கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல. பற்ற முடிந்தவர்கள் பற்று மீன்கள் பற்று மீன் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. பார்ப்போம் இன்னொரு சந்தர்ப்பத்தில், இன்னொரு வீடியோவிலையும் பார்ப்போம். நன்றி. நல்லது.